ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். So bhagavad gita chapter three karma yogaல verse nine பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தது அப்படியே குட்டி குட்டி ரீகேப்பா பண்ணோம் அப்படின்னா, உனக்கு வந்து you can realise God through karma அப்படின்னு ஒன்று பார்த்தோம். கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கக்கூடிய புரிதலை கொடுக்கறது ஒன்று பார்த்தோம். உன்னால ஒர்க் பண்ணாம கர்மா பண்ணாம இருக்கவே முடியாதுப்பா அப்படின்னு மூணாவதா ஒன்று பார்த்தோம். நாலாவதா வந்து any karma that we do eventually அது ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நாலுமே ஓப்பன் எண்டடா இருக்கும்போது அஞ்சாவதா இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். யஜ்ஞாதார்த் கர்மனோ அந்யத்ர லோகே அயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்தி சங்க சமாச்சர. வாங்க மீனிங் பார்க்கலாம். Work must be done as a yajna to the Supreme God. Otherwise, work causes bondage in this material world. Therefore, for the satisfaction of God, perform your duties without being attached to the result. Not, you know, solution வந்துருச்சு. நம்ம வந்து ஓப்பன் எண்டடா இப்ப நாலு ஸ்லோக்கால நாலு பார்த்தோமா, கடமை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு பார்த்தோம், கடமை செய்யாம உன்னால இருக்க முடியாது அப்படின்னு பார்த்தோம், நீ நினை நீ ஆசைப்பட்டாலும் படலைனாலும் நீ பண்ற கடமைக்கெல்லாமே இவென்ச்சுவலா ஒரு பலன் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். கடந்த மூணு ஸ்லோக்கா வந்து ஓப்பன் எண்டடாவே இருக்கு. பட் நைன்த் ஸ்லோக்கால வந்து சாலிடான ஒரு புரிதல் எனக்கு கொடுத்துருக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம என்ன மைண்ட் செட்ல பண்றோம், only that matters. I took time to read. ஏன்னா இதை மீனிங்கை படித்து நாலு வீடியோவில் எனக்கே இருக்கிற கேள்வி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இது நிஜமாவே ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு பார்த்தா this explanation is actually convincing. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ பண்ற ஒர்க் அதை வந்து நீ உனக்காக பண்ணின அப்படின்னா that causes bondage in this material world. Karma add ஆகிக்கிட்டே போகும். நீ அதே வேலையை கடவுளுக்காக பண்ணின அப்படின்னா without attach to the result, அது வந்து ஒரு யக்ஞாவாயிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ சின்ன வயசுலாம் யக்ஞா அப்படின்னா நாலு பேர் சுத்தி உட்காந்துருப்பாங்க, நடுவுல வந்து பத்தி எரியும் ஹோமம் பண்ணுவாங்க, ஏதா ஒன்று போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதை தான் யக்ஞா அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதல் நம்ம எல்லாருக்குமே இருக்கும் சின்ன வயசுல கார்ட்டூன் பார்த்தவங்களுக்கு. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ அன்றாடம் பண்ணக்கூடிய வேலை கூட it's a kind of yajna only. என்ன மைண்ட் செட்டோட, என்ன அணுகுமுறையோ, என்ன மனநிலையில நாம அதை அணுகிறோம் அப்படிங்கிறது தான் it will decide அப்படின்ட்டு. செம்மல எக்ஸாம்பிள், இந்த மாச கடைசியில ஹை மந்த் எண்ட் ப்ரெஷர்ல எல்லாருமே எல்லா கம்பெனிலையும் வேலை பார்ப்பாங்க. Let let us get into the what is karma in two thousand twenty four. The last we last week of the month அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து டார்கெட் முடிக்கணும்டா அப்படின்னு ஓடிட்டு இருக்கும். ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் டே சம்பளம் போடுறேன்டா அப்படின்னு ஓடிட்டு இருக்கும். ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எல்லாருக்கும் பேமெண்ட் பண்ணணும்டான்னு ஓடிட்டு இருக்கும். ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து இவ்வளோ நம்ம அவுட்புட் கொடுத்தாகணும்னு ஓடிட்டு இருக்கும். எல்லாரும் ஒரு ப்ரெஷர் ஜோன்ல ஹை ப்ரெஷர் என்விரான்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஒர்க்கு கர்மயோகாவா, அதை எப்படி யக்ஞாவா மாத்துறது? செம்மையான கேள்வி இல்லை? ஆக்சுவலா I remember my manager telling, customer is God. Customer என்ன சொல்றாங்களோ அதுதான் நம்ம பண்ணணும். நம்ம பண்ற எல்லா வேலைகளும் கஸ்டமருக்காக. ஸோ ஒரு கம்பெனியோடைய ஆப்ரேஷன்ஸ் வந்து it starts from here, it ends from here அப்படின்னா நிறைய த்ரெட் இருக்கும், நிறைய பீப்புள் இன்வால்வாக இருப்பாங்க, எல்லாரும் ஒரு விஷயம் பண்றாங்க, எவ்ரி திங் புட் டுகெதர் அது ஒரு கஸ்டமர் கிட்ட போகும்போது தான் வந்து அதோடைய ஃபுல்ஃபில்மெண்ட் வருது. ஸோ இங்கே எல்லாரும் வந்து இண்டிவிஜுவலிஸ்டிக் ஸ்டாண்ட் பாயிண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா மாச சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறாங்க. பட் ஆனா ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு ஆண்டர்பிரினருடைய ஆங்கிள் இருந்து பார்த்தோம், கிரவுண்ட் லெவல்ல இருந்து வைக்கலாமே. எப்பா இந்த ஃபேக்டரியில வேலை பார்க்குறவங்க இன்னைக்கு நான் பத்து வேலை பண்ணோம், பத்து வேலை பண்ணிட்டேன், வேலை முடிஞ்சிச்சு. அடுத்த லெவல் என்னோட டீம் இதை பண்றாங்கப்பா, அவங்க பண்ணிட்டாங்க, அது முடிஞ்சிருச்சு, என்னோட டிபார்ட்மெண்ட் கிளியரா இருக்கு அப்படின்னு எல்லாரும் தன்னுடைய கடமையை சரியா செய்யும் போது கஸ்டமருக்கு ஒரு ப்ராடக்ட் ஒழுங்கா போய் சேருது. So at the end of the day everybody is working for மணின்னு சொல்றதா, இல்ல everybody is working for organisation அப்படின்னு சொல்றதா, இல்ல எவ்ரிபடி is working for அந்த விஷனரி இருக்கான்ல பிசினஸ் மேன, ஒரு பத்தாயிரம் பேரை வேலை வாங்குறானே அவனுடைய கனவுக்கு எல்லாரும் வேலை பார்க்கறாங்க அப்படின்னு சொல்றதா? சப்ஜெக்டிவ்ல எப்படி வேணா சொல்லலாம். இப்ப நானே சொல்றேன், நான் மாச சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கறேன், it is true. நான் வந்து கம்பெனிக்காக தான் வேலை பார்க்கறேன், it is true. ஏதோ ஒரு quote, they pay you salary so that you forget your dream. Uh, salary is a bribe for you to forget your dream and work for other அப்படின்னு இந்த ஆங்கிள் பார்க்கும்போது it's very subjective, right? மாச சம்பளத்துக்காக வேலை பார்க்கறேன்னா அதுவும் உண்மை, கம்பெனிக்காக தான் வேலை பார்க்கறேன்னா அதுவும் உண்மை. ஏன்னா அந்த தருணத்துல நம்ம இல்லை அப்படின்னா there will be a disturbance cause. So இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே வந்து you think you are dedicating it to God அப்படின்னு சொல்லலாம். இது செம்மையான வார்த்தை, இன்னைக்கு மேட்ச் ஆற வார்த்தை. அதாவது ஒரு சூப்பரான சிங்கர் ஒரு அழகான பாட்டை வந்து யாருக்காகவோ டெடிகேட் பண்றாரு அப்படின்னா அவருக்கு அதுல காசு வராமையா இருக்கும். அது செப்பரேட் ட்ராக் இல்ல, இது வேறங்க அது வேறங்க அப்படின்னு சொல்றோம்ல. அதே மாதிரி நம்ம வேலை பண்றோம், நமக்கு சம்பளம் வருது, நம்ம பிசினஸ் பண்றோம், நமக்கு ப்ராஃபிட் வருது, நம்ம என்னதான் பண்ணினாலும் when we dedicate those activities and actions to God, அதுலேருந்து நமக்கு கர்மா பாண்டேஜ் உருவாகிறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ கர்மா பாண்டேஜ் என்ன, அதை நோக்கி உண்டான நம்ம தேடல் வந்து அது வேற, அது discussion is something completely different. But when you do a work Some for something which is bigger than you, eventually அதில் ஒரு பியூரிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.